அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது 3 பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
மனநிறைவு வேண்டும். மனம் படைத்ததாலே மனிதர்கள் என்று அழைக்கப்படுகின்றோம். மனித மனம் ஒடுங்கிவிட்டால் மனித நிலையை கடந்து தன்னை அறிந்து மெய்ஞானியர்கள் ஆகிவிடலாம். ஆனால் மனிதர்களின் மனம் அலைபாய்ந்து கொண்டிருப்பதால் மனம் நிறைவு நிலையை எய்துவதில்லை. நாம் பொது வாழ்வில் பலரை பார்க்கின்றோம், பலர் பேசுவதை கேட்கின்றோம், அதில் என்ன உணர்கின்றோம் என்பதே முக்கியம். ஒரு சிலர் 100 கோடி சம்பளம் வாங்கினாலும் நிம்மதி இல்லை என்கிறார்கள். அளவுக்கு மீறிய பணம் புகழ் கிடைத்தாலும் அதில் மனநிறைவு இல்லை என்கிறார்கள். மதம், கடவுள், ஞானம், வேதம் என்று அலைந்து தங்களை ஆன்மீகவாதிகள் என்று கூறிக்கொண்டு காடுமலையெல்லாம் சுற்றி வருகின்றார்கள். ஆனால் இது போன்றவர்கள் எதிலும் மனநிறைவு காண்பதில்லை. எதிலும் சிறைப்படாதே, விடுதலை தேவையில்லை என்பதுதான் மனித வாழ்க்கை. ஆனால் அந்த வாழ்க்கையை எவரும் புரிந்து கொள்வதே இல்லை. ஏனெனில் எந்த நேரத்திலும் தங்களின் சுயநலத்திற்காக எதையாவது சிந்திப்பதும் செய்வதும் பேசுவதும் வாழ்வாக கொண்டவர்கள் எதிலுமே முழுமை அடைவதில்லை. மனித நேயம் இல்லாமல் வாழ்ந்து பொய் புகழுக்காக அலைவதால் அவர்கள் தங்களுக்கு வந்துள்ள பிரச்சனை இன்னதென்று உணர்வதில்லை. எந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவு இல்லாமல் இப்படித்தான் நடக்கும், எல்லாம் அவன் செயல் என்று சொல்லிக்கொண்டு தங்கள் குணங்களை மாற்றிக்கொள்வதே இல்லை. இன்று அத்தகு மனிதர்கள்தான் ஊருக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மனித மனம் என்பது ஓர் கண்ணாடி. மனம் பிரதிபலிப்பதைதான் மனிதர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அந்த மனத்தை ஒடுக்கி ஆள்பவர்களால்தான் இங்குள்ள எதையும் கடக்க முடியும். மனம் ஒடுங்க வேண்டுமெனில் இங்கு தன்னலமின்றி பிறநலன் பேணும் புண்ணிய வாழ்வை வாழ வேண்டும். மன நிறைவு என்பது மாட மாளிகை வீட்டில் இருக்காது. அதுவே குடிசை வீட்டில் எது இல்லை என்றாலும் மன நிறைவு என்பது இருக்கும்.
ஏனெனில் அங்கு பேராசைகள் இல்லை, வெட்டி பெருமைகள் இல்லை. இருப்பதை கொண்டு வாழ்வதால் மனம் ஒடுங்கிவிடுகிறது. ஆக நம்மிடம் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு நன்றியுடன் வாழ்வை செலுத்த வேண்டும். எவையெல்லாம் நம்முடைய மனதை பலவீனப்படுத்த காரணமாக இருக்கின்றதோ அதனை மனதிலிருந்து நீக்கிவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லை என்று வருத்தப்படக்கூடாது. இங்கு நேர்மையாக பயணிக்கும் போது பொய்ப்பொருள் வழியாக முன்னேற்றம் இல்லாமல் மெய்ப்பொருள் வழியாக நம்முடைய ஆன்மா முன்னேற்றம் காணும். அதுதான் மன நிறைவையும் தரும். இங்கு நம்முடைய உடல்தான் வினை தீர்ப்பதற்காக வந்து மரணமடைகிறது. வினையை நீக்கிவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து விடுகிறது. ஆக நம்முடைய ஆன்மாவால் மரணமற்றவராக இருக்கிறோம் என்பதை அறிந்து வினை நீக்கவே பயணப்பட வேண்டும். அந்த உணர்வு நம்முள் வந்துவிட்டால் இங்கு நாம் வேண்டாத செயல்கள் மீது பற்று வைத்து கிடைத்த இந்த வாழ்வை வீணாக்கிவிட மாட்டோம். ஆக இங்கு நம்முடைய ஆசைகளால் எதை சேர்த்தாலும் வினைகள்தான் உருவாகும். அதுதான் பிற்காலத்தில் நம்முடைய மகிழ்ச்சியை பறித்து மன நிறைவை அடைவதற்கும் தடையாக இருக்கும். நம் வாழ்வில் எங்கெங்கு நாம் மனம் குழம்பி நிற்கின்றோமோ அங்கெல்லாம் நாம் உற்று நோக்கினால் நம்முடைய ஆசைதான் அதற்கு காரணம் என்பதை நாம் உணர முடியும். அளவோடு ஆசைப்பட்டு பெரிய ஏக்கங்கள் இல்லாத வாழ்வை வாழ்ந்து பிறர் மனம் போற்றும் வாழ்வை வாழ வேண்டும். எங்கெல்லாம் நம்முடைய பேராசைகள் எது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நம்முடைய தடைகள் பனிக்கட்டி போல் கரைந்துவிடும். மனம் தெளிவான பாதையை நோக்கி பயணிக்கும். நம்முடைய வாழ்க்கையே வெற்றி பாதையில் பயணிக்கத் துவங்கிவிடும். ஆக இங்கு மாட மாளிகையில் வாழ்வோர் எல்லாம் பணக்காரர்கள் அல்ல. குடிசையில் வாழ்ந்தாலும் மனநிறைவோடு வாழ்வோரே உண்மையான பணக்காரர்கள் ஆவர். நம்மிடம் உள்ள திறமைகளும் நாம் நம்மீது வைத்துள்ள தன்னம்பிக்கையும் தான் நம் மனதின் சக்தியாகும். நாம் இங்கு உயரும் போதுதான் நமக்கு மேல் எத்தனை பேர் உயர்ந்து நிற்கின்றனர் என்பது நமக்கு புரியும். அதனால் நாம் உயர்ந்து விட்டோம் என்று ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. நாம் எத்தனை பெரிய அளவிற்கு உழைத்து உயர்ந்தாலும் இங்கு அடக்கத்துடன் இருந்து பிறருக்காக உதவுதல் வேண்டும்.
நமக்கு கிடைக்கின்ற எல்லாமும் இங்கு பிறரால் தான் கிடைத்துள்ளது என்ற தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும். அதனால்தான் நாம் பிறருக்கு எப்போதும் தவறாமல் நன்றி செலுத்திக் கொண்டிருக்க வேண்டும். இன்னும் எளிமையாக சொல்லப்போனால், மன நிறைவை மட்டும் எளிதில் அடைவதற்கு இதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். இங்கு நம்முடையது என்று எதுவும் இல்லை, எதுவுமே இங்கு நிரந்தரமும் இல்லை என்ற எண்ணம்தான் அது. அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டால் போதும். போலி கௌரவம், பொறாமை, வரட்டு கோபம், வீண் ஜம்பம், ஆணவம், அகந்தை எல்லாம் நம்மிடமிருந்து மறைந்துவிடும். அதன்பின் நாம் அன்பு பிரவாகமாக மாறிவிடுவோம். அன்பால் எதையும் பெறலாம் என்று உணர்ந்து எந்த ஆணவ அகம்பாவமுமின்றி வாழ்வதுதான் மனநிறைவுக்கான வழியாகும் என்பதை உணர்ந்து வாழ்வோம். இங்கு நம்முடைய நிம்மதியை இழப்பதற்கு நாம் தான் காரணம் என்பதை உணர்ந்து நாம் செய்யும் செயல்களில் எந்த எதிர்வினையும் சேராமல் வாழ முனைவோம். ஏனெனில் அது நம்மை பின்னால் தொடர்ந்தே வரும் என்ற தெளிவாக இருந்ததாலே நம்முடைய நிம்மதியும் மனநிறைவும் குறைவின்றி இருக்கும். ஆக நமக்கு இங்கு கிடைத்த எதற்கும் நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு கிடைக்காத எதன் மீதும் ஏக்கம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் வேண்டாத விருப்பங்களால் உண்டான ஏக்கங்கள் நமக்கு கிடைத்ததை கூட கிடைக்காததைப் போன்று மனதை மாற்றிவிடும். அதனால் மனம் எப்போதுமே பேதலித்துக் கொண்டுதான் இருக்கும். ஆதலின் வாழ்வான வினையை உணர்ந்து நல்லதை செய்வதற்காக இங்கு தங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்ற மனநிலையில் எதிர்பார்ப்பின்றி நன்மைகள் செய்து வாழ வேண்டும். அப்போது தன்னாலே நமக்கு மனநிறைவு வாய்க்கும். அத்தகு மனிதநேயத்தை கொண்டு வாழ்வதை வாழ்வாக வாழ்வதே கண்ணிய வாழ்வின் சான்றாகும். இங்கு நாம் அடிபட்டு துவண்டு விழுந்தால் அதன் பெயர் தோல்வி அல்ல. நாம் மீண்டும் எழாமல் இருந்தால்தான் தோல்வியாகும். நாம் அடைந்த தோல்விகளில் இருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் தோல்வியாகின்றது. நம்மை வெல்லும் தகுதி தோல்விக்கு இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி நமக்கு இல்லாமலா போய்விடும். இதுவரையில் நம்முடைய வாழ்வில் எது உண்மை எது பொய் என்று உணராமல் நாம் வாழ்ந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இனியாவது நம்முடைய மனம் நிறைவான வாழ்வை வாழ வேண்டும் என்று நாம் பயணிக்க வேண்டும். இங்கு முட்டாள்கள்தான் பிறரை பழிவாங்க துடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அறிவாளிகள் பிறர் தவறினை மன்னித்துவிட்டு கொடுத்து செல்வார்கள். எந்த தவறுகளையும் பெரிதுபடுத்தாமல் அதற்கான காரணத்தை கண்டறிந்து அதை திருத்தி அமைத்துக் கொண்டால் மனம் நிறைவாகும், வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும்.
எதிர்பார்ப்பும் விருப்பமும் ஆசைகளும் நிறைவேறாத போதுதான் மனச்சிதைவு உண்டாகும். அதனால் பொறாமை, ஆணவம், அகந்த எண்ணம் உருவாகி நம்முடைய மனநிறைவையே தடுத்துவிடும். எல்லாம் நம்மிடம்தான் உள்ளது. நம்மால் முடிந்த அளவிற்கு அமைதியாக இருக்க முயல வேண்டும். எங்கும் சிந்தித்து அளவோடு பேச வேண்டிய இடத்தில் மட்டும் பேச வேண்டும். நாம் பேசும்போது எதிரில் இருப்பவர்களின் கண்ணை நோக்கி பேச வேண்டும். கண்ணில் உண்மைகள் தெரியும். இங்கு நமக்கு ஏற்பட்ட சில அவமானங்கள், தோல்விகள், இழப்புக்கள் நம்மை துன்புறுத்தினாலும் பின்னாளில் அந்த அனுபவம்தான் நம்மை செதுக்கி வாழ்க்கையை அழகாக்கும். ஆக காலத்தின் மீது பழி போடாமல், யார் மீதும் குறைகள் கூறாமல் நாம் நம்முடைய நேர்மையை கடைபிடித்துக் கொண்டு சிறப்புற வாழ வேண்டும். எத்தனை பெரிய துன்பம் துயரங்கள் வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் நம்மிடம் இருக்க வேண்டும். நம்முடைய செயல்களை நாமே கவனித்து செய்ய வேண்டும். இங்கு வெற்றி தோல்வி என்பது உலகியல் வாழ்க்கை. நம்முடைய மனம் நிறைவு அடைவதே உண்மையான நிரந்தர வெற்றியாகும். ஆக இங்கு நாம் நன்மை செய்து எத்தனை தோல்விகள் அடைந்திருந்தாலும் நேர்மை தவறாமல் பிறர் மனம் மகிழும் செயல்களை செய்து வாழும்போது மனநிறைவு உண்டாகும். மனம் ஒடுங்கும், சீவனும் சிவமாகும்.
அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற இந்த புத்தகம் இது 3 பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.